Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக சோள மாவு எடுத்துக்கிடலாம். இந்த சோள மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக ஸ்நாக்ஸோ பூரியோ செஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கசடோடு இருக்கும். அந்த கசடை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சொல்யூஷனை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது நல்லா எண்ணெயை சூடு பண்ணிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டலாம். இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அந்த கசடையெல்லாம் அந்த மாவில் மிங்கிள் ஆகிடும். ஸோ ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. ஸோ ஈஸியாக அந்த கசடையெல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு சிம்பிள் ட்ரிக், எண்ணெயை எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் இந்த கசடையெல்லாம் கிளியர் பண்ணிக்கிடலாம். ஸோ பாருங்கள், இந்த கசடையெல்லாம் கிளியர் ஆகிடுச்சு. எண்ணெய் எப்படி கிளியராக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கவரில் வாங்குகிற ஸ்நாக்ஸோ அல்லது மளிகை பொருளோ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதமுள்ள ஸ்நாக்ஸோ மளிகை பொருளோ சுருட்டி வச்சிடுவோம். ஸோ கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மளிகை பொருளை வந்து வண்டோ பூச்சோ வர ஆரம்பிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சீல் பண்ணுறது தான். தேவைக்கு போக மீதி உள்ளதை சீல் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா சூப்பராக ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சமைக்கும்போது எந்த பாத்திரத்தில் நல்ல சூடான பாத்திரம் இருக்கும் அந்த பாத்திரத்தில் நம்ம சீல் பண்ண வேண்டிய கவரை எடுத்துக்கிட்டோம்னா அதை இந்த மாதிரி மடித்து அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் காமிச்சிங்கன்னா அந்த ஹீட்டு பட்டு அந்த பிளாஸ்டிக் சூப்பராக சீல் ஆகிடும். சிம்பிள் ட்ரிக் பாருங்கள், சூப்பராக சீல் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், வீடை குப்பையாக்காமல் வறுத்த வேர்க்கடலை தோலை எப்படி சூப்பராக ரிமூவ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிஸ்போசபிள் கவர் ஒன்று எடுத்துக்கிடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஜல்லடை கரண்டி இருக்குது இல்லைங்களா, அந்த ஜல்லடை கரண்டி ஒன்று எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை அந்த ஜல்லடை கரண்டியில் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிங்கன்னா அந்த தோல் எல்லாம் அந்த கவரில் கலெக்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லடை கரண்டியில் தோல் நீக்கிய வேர்க்கடலை மட்டும் இருக்கும். தோல் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அப்படி பிசைஞ்சிங்கன்னா அந்த தோல் எல்லாமே அந்த கவரில் கலெக்ட் பண்ண முடியும். வீடும் குப்பையாகாது, தோலும் ஈஸியாக ரிமூவ் பண்ணிட முடியும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 4, ஃப்ரெண்ட்ஸ், உரமோர் எதுவும் இல்லை, வீட்டில் தயிர் ரெடி பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பால் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டலாம். காம்பையும் ஈஸியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த காம்போடு சேர்த்து அந்த பாலில் அந்த பச்சை மிளகாவை சேர்த்து ஓவர் நைட் அப்படியே விட்டுடுங்க. ஓவர் நைட் விட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த பாலில் இருந்து சூப்பரான தயிர் கிடைக்கும். நம்ம மாட்டுப்பால் யூஸ் பண்ணால் ஒரு திக்கான தயிர் கிடைக்காது. பேக்கெட் பால் யூஸ் பண்ணிங்கன்னா, இதே மெத்தடில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான திக்கான தயிர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காலையில் நம்ம அவசர அவசரமாக சமைப்போம். ஒரு சில சமயத்தில் சூடான பொருளை மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டிய பட்சத்தில் மிக்சி ஜார் வந்து சீக்கிரம் ஃபால்ட்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சூடான பொருள் கூட ஒரு சில ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சிங்கன்னா பொருள் கூலாகி சீக்கிரம் அரைப்பட்டுடும். எந்தவித ஃபால்ட்டும் ஏற்படாது. சிம்பிள் ஐடியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6, ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கரப்பாம்பூச்சி நடமாட்டமும் பல்லிகள் பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கா? ஸோ அதை என்ன தான் நம்ம மருந்து மாத்திரை வச்சாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி 100% எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கோதுமை மாவு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ 2 டீஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே போரிக் ஆசிட் 2 டீஸ்பூன் எடுத்துக்கிடலாம். போரிக் ஆசிட்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேரம் பவுடரோட பவுடர் தாங்க. அந்த பவுடர்லேருந்து 2 டீஸ்பூன் எடுத்துக்கிடலாம். எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ண அந்த மாவை சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி நடமாட்டம், எறும்புக்கள் நடமாட்டம், பூச்சிக்கள் நடமாட்டம் எங்கெங்கே அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் இந்த உருண்டையை நைட் டைம் வைக்கலாம். ஸோ இந்த ஸ்மெல்லுக்கு பூச்சிக்கள் நடமாட்டம் அறவே இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து நைட் டைம் வச்சிங்கன்னா நல்லா எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். பசங்க கைக்கு எட்டாத தூரத்தில் வைங்க. ஸோ சிம்பிள் ட்ரிக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 7, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தக்காளியை தேவைக்கு போக மீதி உள்ள தக்காளியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த வாஷ் பண்ண தக்காளியோட காம்பு பகுதியில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் எடுத்து அந்த காம்போட மேல் பகுதியில் இந்த மாதிரி எல்லா தக்காளிலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த தக்காளியை ஒரு பேப்பர் மேலே காம்பு பகுதி மேல் வர மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா 15 நாள் வரைக்கும் தக்காளி கெடாமல் இருக்கும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Fucking around, acting right now. I ain't tryna tell you what to do, but tryna play cool. Baby, I ain't playing by your rules. Everything look better with the view.